வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு ப்ரீமியம் அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். ஹெட்ஃபோன் சோனில் இருந்து Astell Kern, அதாவது ஒரு ஒயர்லெஸ் TWS earbud தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ப்ரீமியம் டைப் இம்போர்ட்டட், அதாவது கொரியாவிலேருந்து வரக்கூடிய ஒரு ப்ராடக்ட், அதாவது ரொம்ப ப்ரீமியமான ஒரு ப்ராடக்ட். அதுதான் இன்றைக்கி நம்ம சேனலில் அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போ Gadgets எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும், சிறந்த ஸ்மார்ட் ஃபோனோட பட்டியல் மாதம் மாதம் வரணும், சிறந்த ஆஃபர் உங்களுக்கு அப் டு டேட்டாக வரணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கிறிஸ்மஸ் கிஃப்ட் உங்களுக்கு சீக்ரெட் கிஃப்ட் வேணும்னா கிவ் அவே போயிட்டுருக்கு. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பொறுமையாக பாருங்கள், உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது இங்கே பாருங்கள், டாப்பில் ஒரு குட்டி பேக் தந்துருக்குறாங்க. அந்த குட்டி பேக்கை நாசுக்காக பிரித்தோம்னா ஃபுல்லாக பேப்பர் ஒர்க்ஸ் தான். அதாவது யூசர் மேனுவல் முதல் வாரண்டி கார்டு வரைக்கும் எல்லாமே அங்கே தந்துருக்குறாங்க. இவ்வளோ தான் இந்த குட்டி பேக்கு உள்ளாடி இருக்குது. இதை தவிர இங்கே பாருங்கள், டாக் இருக்குது. டாக்கு பார்க்குறதுக்கு வித்தியாசமாக சாலிடாக ஸ்ட்ராங்காக, அதாவது ப்ரீமியம் பிராண்ட் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து வருது டாக்கை வெளியே எடுக்கும்போது. இந்த டாக்கை தவிர இன்னொரு குட்டி பேக்கு கீழே இருக்குது. அதை நம்ம பிரித்தோம்னா நீங்களே பாருங்கள், சார்ஜ் பண்ணுறதுக்கு டைப் சி கேபிள் தந்துருக்குறாங்க. அப்புறமா 4 பேர் ஆஃப் இயர் டிப்ஸ் இருக்குது. அன்பாக்சிங் பார்ட் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் உங்களுக்கு வருது. இந்த பொருள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தான் கிடைக்கும். இனி உங்களுக்கு டாக்கை காமிக்கிறேன். டாக்கு பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்குது. அவங்களுடைய பிராண்ட் நேமை மேலே பொறிச்சிருக்கிறாங்க, Astell and Kern போட்டிருக்காங்க. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் ஒரு LED கொடுத்துருக்காங்க. தென் இதோட பேக் சைடில் சார்ஜ் பண்ணுறதுக்கு டைப் சி போட்டு தந்துருக்குறாங்க. இதுக்கப்புறமாட்டு இந்த டாக்கை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா பட் இருக்குது. பட்டு பார்க்குறது தெரியும், ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது புரியும் நினைக்கிறேன். நண்பா, இனி லைட்டாக டக்குள்ளாடி போகிறேன். ஆரம்பத்தில் நான் சொல்லிட்டேன் இது ப்ரீமியம் டைப் இயர்பட்னு சொல்லிட்டு. அதாவது நார்மல் யூசர்ஸ் இதை பயன்படுத்தும் போது கொஞ்சம் சிரமப்படுவாங்க. ஏன்னா ஆடியோவில் ஊறி போனவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ஹெட்ஃபோன்ஸ் ஒன்றை பொறுத்த மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க ஆடியோ எக்ஸ்பர்ட். ஸோ ஒரு விஷயம் அவங்க எடுக்கிறாங்கன்னா அதுக்கு அந்த மாதிரி ஒரு ப்ரீமியம் லெவலில் இருக்கும் சில விஷயங்கள். நார்மல் மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக டெக்கில் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். இவங்க பயன்படுத்திருக்கக்கூடிய AKM 32 bit DAC, அதாவது டிஜிட்டல் ஆடியோ கன்வெர்ட்டர் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப யூனிக்காக இருக்கும். அது கூட இவங்க BA driver பயன்படுத்தியிருக்காங்க. BA டிரைவர்னால் ஒன்றும் கிடையாது, பேலன்ஸ்டு ஆமேச்சர் டிரைவர். அதாவது நுணுக்கமான விஷயங்களை வந்து ஆடியோ விஷயத்தை கன்வெர்ட் பண்ணும்போது, அதாவது அனலாக் டிஜிட்டல் கன்வர்சேஷன் இருக்கும்.
ஸோ அதை வந்து நுணுக்கமாக பண்ணுற விஷயங்கள் இதில் வந்து உங்களுக்கு வரும். இதை கரெக்டாக பண்ணுறாங்க. Then aptX adaptive audio, high quality audio நீங்கள் உணரலாம் இது மூலிமா. இதுக்கப்புறமா இதில் உங்களுக்கு ப்ரீமியம் டயர் குவால்காமோட ப்ளூடூத் சிப்செட்டை வந்து பயன்படுத்திருக்காங்க. அதாவது QC5141 சிப்செட்டை பயன்படுத்திருக்காங்க. Bluetooth version 5.2. Then PNI இருக்குது, அதாவது பேசிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது. இதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு, அதாவது இந்த இயர்பட்டை வந்து நுணுக்கமாக யூஸ் பண்ணுறதுக்கு மொபைல் ஆப் தந்திருக்காங்க. ப்ளே ஸ்டோர்லையும் இருக்குது, தென் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. ஆப்பிளோட அதோட லிங்க் வேணால் நான் கீழே கொடுத்துருக்குறேன். தென் பேட்டரி பேக்கப் இது அதிகமாக கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு அவங்க கம்பெனி தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா 29 மணி நேரம் வரைக்கும் ப்ளே பேக் டைம் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் IPX4 தான் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி ஃபாஸ்ட் பேரிங் இதில் இருக்குது. டாக்கில் இருந்து நீங்கள் பட்டை வெளியே எடுத்ததுமே ஆட்டோமேட்டிக்காக பேர் ஆயிரும், பேர் வந்து டிடெக்ட் ஆயிரும். உடனே நீங்கள் ஒரு கிளிக்கில் கனெக்ட் பண்ணி பாட்டை கேட்கலாம். உங்களுக்கு ஆப்பில் நிறைய நுணுக்கமான விஷயங்கள் இருக்கும். அதாவது டெக்னாலஜியை வந்து பூத்தி விளையாடிருப்பாங்க. நார்மல் யூசர்ஸ் வந்து அதாவது பட்டை எடுப்பாங்க, காதில் கனெக்ட் பண்ணுவாங்க, கேட்பாங்க. அதை டூனிங் பண்ணுறதுக்கு மோட்ஸை மாற்றி தாறுமாறாக அந்த ஃப்ரீக்வன்சியை சேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த இயர்பட் மூலியமாக பண்ணிக்கலாம். ஏன்னா ப்ரீமியம் டைப்னால, இம்போர்ட்டட் இதனால் ப்ரீமியம் யூசர்ஸ் நிறைய பேர் ப்ரீமியமான இயர்பட் எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ பண்ணேன். மற்றபடி உங்களுக்கு பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஏதாவது வேணும்னா கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி ப்ரீமியம் இம்போர்ட்டட் இயர்பட்டும் மார்க்கெட்டில் இருக்குங்கிற விஷயத்தை தெரியப்படுத்துறதுக்கு தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணேன். பாட்டு கேட்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த மோடெல்லாம் சேஞ்ச் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. நார்மல் யூசர்ஸ் வந்து என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா, பெரிய பட்ஜெட்டில் இருக்குது, யோசிங்க. ரொம்ப ஆடியோவில் ஊறி போனவங்களுக்கு தான் இதெல்லாம் செட் ஆகும், அதையும் யோசிச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான ஒரு பொருள் நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு காமிச்சதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி பொருள் அன்பாக்ஸ் பண்ணணும், ரிவ்யூ பண்ணணும், எந்த மாதிரி வீடியோ பண்ணணும், நிறைய பேர் மணியாக நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி கேட்பீங்க, வித்தியாசமான அன்பாக்சிங் கேட்பீங்க, எல்லாமே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். கூடிய சீக்கிரமாக நான் உங்களுக்கு அதோட வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கலாம். நம்ம கீப் சப்போர்ட்டிங். உங்களுக்கு என்ன தேவையோ அதில் கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்திக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.